இன்றைக்கி நம்ம சேனலில் cheese sandwich எப்படி சிம்பிளாக வீட்டிலே செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஒரு பவுலில் நல்லா பொடியாக கட் பண்ண ஒரு ஆனியன், ஒரு குடமிளகா, ஒரு தக்காளி நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக கெச்சப், கொஞ்சமாக ஃப்ரெஷ் க்ரீம், உப்பு, பெப்பர், ஜீரா பவுடர் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு பிரெட் ஸ்லைஸ் எடுத்துகிட்டு மேலே கெச்சப் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அது மேலே cheese கிரேட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ அதுக்கு மேலே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச அந்த டொமேட்டோ ஆனியன் மிக்சரை வந்து மேலே அப்படியே போட்டுக்கலாம். இப்போ அதுக்கு மேலே மறுபடியும் cheese நல்லா போட்டுட்டு இப்போ இன்னொரு பிரெட் ஸ்லைஸால் நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு தவா ஹீட் ஆனதும் கொஞ்சமாக பட்டர் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே நம்ம க்ளோஸ் பண்ணி வச்ச பிரெட் ஸ்லைஸை தவாவில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தால் நல்லா சூப்பரான bread cheese sandwich ready. So இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெசிபி பிடிச்சிருச்சுன்னா கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி.